இந்த உலகத்தில் இதுவரைக்கும் எத்தனையோ பழமையான நகரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் மனித வரலாற்றிலேயே இதுவரைக்கும் பல ரகசியங்களையும் விடை தெரியாத பல கேள்விகளையும் வச்சிருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் மாயன்கள் வாழ்ந்த அந்த மாய நகரம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய மெக்சிகோ, குவாத்தமாலா, ஹோண்டுரஸ் போன்ற இடங்கள்ல கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட mayan இன மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. இந்த மாயன்கள் அப்போவே கணிதம், வானியல், எழுத்து முறைன்னு பல துறைகளில் சிறந்து விளங்கி தங்களுக்கென ஒரு தனி நாட்டையே உருவாக்கி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எகிப்தியர்கள் மாதிரியே துல்லியமான கட்டிடக்கலை, பிரமிடுகள்னு இப்படி பல விஷயங்களை உருவாக்கி வச்சிருந்தாங்க. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அமெரிக்காவோட பழமை வாய்ந்த நாகரிகம் பெற்ற மக்களாக இந்த மாயன்கள் இருந்தாங்க. இப்படிப்பட்ட மாயன்கள் திடீர்னு ஒரு பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அதுதான் ஸ்பெயின் நாட்டவர்களோட வருகை. இந்த ஸ்பெயின் நாட்டவர்கள் இந்த மக்கள் வாழக்கூடிய நகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் செல்வச் செழிப்போடும் எல்லா வளங்களோடும் இருந்த mayan நகரத்தை எப்படியாவது கைப்பற்றியே ஆகணும், அதே சமயம் இந்த மக்களை தங்களோட அடிமைகளா மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதன் காரணமா மாயன்கள் வாழ்ந்த நகரத்தை கொஞ்சம் கொஞ்சமா கைப்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் சமாளிக்க முடியாத mayan இன மக்கள் தங்களோட உயிரை பாதுகாத்துக்கிறதுக்காக காடுகள்ல போய் மறைஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அதிகமான மாயன்களும் அவர்கள் கட்டி எழுப்பிய இந்த நகரங்களையும் இருந்த இடம் தெரியாம அழிக்கப்படுது. இப்படி அழிஞ்சு போன நகரத்தையும் அங்க வாழ்ந்த mayan இன மக்கள் பத்தியும் இன்னைக்கு எப்படி எல்லாருக்கும் தெரிய வந்தது, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதுல ஜான் லாய்டு ஸ்டீஃபன் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்ப்ளோரரும் ரைட்டரும் ஆன இவருக்கு உலகத்தோட பல இடங்களுக்கு போய் அங்க இருக்கிற வரலாறுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் ஒரு நாள் இவரும் இவரோட நண்பரும் மத்திய அமெரிக்கால இருக்கிற காடுகளுக்குள்ள போகும்போது அங்க இருந்த மணல்களுக்குள்ள வித்தியாசமான ஒரு கல் புதைந்திருக்கிறத பாக்குறாரு. இதை பார்த்ததும் ஸ்டீஃபன்ஸும் அவரோட நண்பரும் அந்த இடத்த கொஞ்சம் தோண்டி பாக்குறாங்க. அப்போதான் இதை மாதிரியே நிறைய கட்டிடங்களும் கற்களும் மணல்களுக்கு அடியில புதைஞ்சிருக்கிறத பாக்குறாங்க. அந்த கற்களோட தோற்றத்தை வச்சு பார்க்கும்போது சுவர்கள் மாதிரி பெருசா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உடைந்து போன சிலைகள், பழமையான முறையில கட்டப்பட்ட கட்டிடங்கள்னு பல விஷயங்களை பாக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஸ்டீஃபன்ஸுக்கு தெரிய வருது, வரலாற்றுல தொலைந்து போன மிகப்பெரிய நகரத்தையே நாம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. இப்படி ஒரு விஷயத்தை பார்த்ததும் ஸ்டீஃபன்ஸும் அவரோட நண்பரும் இன்னும் அதிகமா அந்த இடங்களை ரிசர்ச் பண்ணி தங்களோட பயணத்தை பத்தியும் இப்படி ஒரு ரகசிய நகரத்தை கண்டுபிடிச்சதை பத்தியும் அங்க அவங்க பார்த்த கட்டிடங்களோட புகைப்படங்களை வச்சு ஒரு ரிப்போர்ட்டா எடுத்து வெளியிடுறாங்க. இப்படி வெளியிடப்பட்ட ரிப்போர்ட்டால தான் பலருக்கும் தெரியாத அழிந்து போன mayan நாகரிகம் வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. இதுக்கப்புறம் தான் மாயன்கள் பத்தியும் அவங்களோட சிவிலைசேஷன் பத்தியும் அதிகமா ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பெருமளவு மாயன்கள் பத்தி நமக்கு தெரியாம இருந்தாலும் இருபதாம் நூற்றாண்டுகள்ல தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக mayan இன மக்கள் பத்தின பல விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு.
லேடார்னு சொல்லக்கூடிய ஒரு கருவியை பயன்படுத்தி ஸ்கேனிங் மெத்தடில் மாயன்கள் வாழ்ந்த குவாத்தமாலா, மெக்சிகோ பகுதிகளில் எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தபோது தான் மாயன்கள் எந்த அளவுக்கு நாகரிக வளர்ச்சி பெற்ற மக்களாக இருந்திருக்காங்கன்னு தெரிய வருது. ஆராய்ச்சியின் போது அங்கே கிடைச்ச பொருட்களை கார்பன் டெஸ்ட் பண்ணும்போது தான் தெரிய வருது mayan நாகரிகம் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு முன்னாடி இருந்தே இருக்கலாம்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள், தங்களுக்கென்ன தனித்தனி கோவில்கள், பிரமிடுகள்னு இப்படி கட்டிடக்கலைகள்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற ஹைவேஸ் முதல் கொண்டு mayan நகரத்தில் இருந்திருக்கு. இதெல்லாம் விட மற்ற நாகரிகங்களை பார்க்கும்போது மாயன்களோட கட்டிடக்கலை வித்தியாசமான ஒன்றா தான் இருந்திருக்கு. காரணம், இரும்பு, உலோகம் போன்ற பொருட்களை பயன்படுத்தாம தான் மாயன்கள் பிரமிடுகள் இப்படி எல்லாத்தையும் கட்டியிருக்காங்க. இப்படி கட்டிடக்கலையில மட்டும் இல்லாமல் கணிதத்திலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. ஒன்றுல இருந்து இருபது வரைக்கும் எண்களை மாயன்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் முக்கியமாக இந்தியர்களை மாதிரியே மாயன்களும் தங்களோட எண்களில் பூஜ்ஜியத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கணிதத்தில் சிறந்து விளங்கினாங்க இந்த mayan இன மக்கள். அடுத்ததா வானியல். சூரியன், நிலவு போன்ற கிரகங்களோட சுழற்சியை வச்சே கால மாற்றங்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு திறமை உள்ள மக்களாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணங்களை முன்கூட்டியே கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அப்போவே தொழில்நுட்பம் நிறைஞ்ச மக்களாக இருந்திருக்காங்க. வானியலோட மாற்றத்தை வச்சு தான் பலவிதமான சடங்குகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அடுத்து இன்னைக்கு நாம் பயன்படுத்துகிற கேலண்டர் மாதிரியே மாயன்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது தான் இன்னைக்கு உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்கக்கூடிய எல் காஸ்டிலோ பிரமிட். மாயன்களால் நூற்றி இருபது அடிக்கு கட்டப்பட்ட இந்த எல் காஸ்டிலோ பிரமிட் மொத்தம் நான்கு பக்கங்கள் கொண்ட கட்டிடமாக இருக்குது. மாயன்கள் தங்களோட கடவுள்களுக்காக இந்த பிரமிடை கட்டியிருக்காங்க. இந்த பிரமிடில் மொத்தம் நான்கு பக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு பக்கத்துலேயும் தொண்ணூற்றி ஒரு படிக்கட்டுகளும் கடைசியாக மேலே ஒரு படிக்கட்டும் வச்சு மொத்தம் முந்நூற்றி இருபத்தஞ்சு படிக்கட்டுகள் வரக்கூடிய ஒரு பிரமிடாக கட்டியிருக்காங்க. இதன் மூலமாகவே தெரிய வருது, இன்னைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய முந்நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் கொண்ட கேலண்டர் தான் மாயன்களும் பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்ததா சிற்பங்கள் செய்யறதுலையும் ஓவியங்கள் வரையுதலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. ஒரு வகையான நீல நிறத்தை தான் தங்களோட ஓவியங்களில் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஹைட்ரோகிளிப்ஸ்னு சொல்லக்கூடிய பட எழுத்து முறையை தான் அப்போவே கல்வெட்டுகளில் வரைஞ்சிருக்காங்க. மேலும் தங்களுக்கென எழுத்து வடிவம் கொண்ட ஒரு மொழியையும் உருவாக்கியிருக்காங்க. இப்படி எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கிய இந்த மாயன்கள் எப்படி அழிந்து போனாங்கன்னு பார்த்தோம்னா, முதல்ல mayan நாகரிகத்தோட அழிவுக்கு என்ன காரணம்னு இன்னும் ஆராய்ச்சியாளர்களாலேயே அதிகாரப்பூர்வமாக சொல்ல முடியலை. அதில் இந்த விஷயங்களால கூட அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. மாயன்களோட உள்நாட்டு பிரச்சனைகள், காடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சு விவசாயம் பண்ணது, குறிப்பாக ஸ்பெயின் நாட்டவர்களோட வருகையின் போது காலரா போன்ற கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டு அதிகமான mayan இன மக்கள் அழிஞ்சு போயிருக்கலாம்னு சொல்லப்படுது. மேலும் இந்த ஸ்பெயின் நாட்டவர்கள் இந்த mayan இன மக்களை தங்களோட மதத்தை பின்பற்றி சொல்லியிருக்காங்க. இதனால போர் ஏற்பட்டு மாயன்கள் அழிஞ்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. ஆனா இந்த விஷயத்துக்கு போதுமான ஆதாரங்கள் இன்னைக்கும் கிடைக்கல. சிதைந்து போன சிலைகள்ல இருந்தும் கட்டிடங்கள்ல இருந்தும் இந்த அளவுக்கு வரலாறுகள் கிடைக்கிறத பார்த்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அமெரிக்காவோட முதல் பூர்வ குடிமக்கள் இந்த மாயன்கள் தான். கிறிஸ்டோபர் கொலம்பஸுக்கு முன்னாடியே அமெரிக்கா கண்டத்தில் மாயன்ஸ், ரெட் இந்தியன்ஸ்னு இன்னும் சில பழங்குடியின மக்களும் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரையும் விடவும் தொழில்நுட்பத்திலையும் நாகரிகத்திலையும் முன்னேறிய மக்களாக இந்த மாயனின மக்கள் தான் இருந்திருக்காங்க.